அருள்ஞான திருஞான மறைஞான வடிவமாய் மண்ணுலகில் வந்துதித்த பதினெட்டாம் படிகருப்பா, ஆறாவமுதனே ஐயனே மெய்யனே சத்தியஸ்வரூபனே சதுர்மறை வேதனே, வேண்டுவோர் வேண்டலில் வந்திறங்கும் கருப்பா.
நீதி, நேர்மை, நியாயம் இது அத்தனையின் வெளிப்பாடும் பதினெட்டாம் படியான் தான். உண்மை எங்க இருக்கோ அவருக்கு பக்கத்திலேயே இருந்து வெற்றி பெறச் செய்யக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது கருப்புக்கு நிகரான தெய்வம் வேற தெய்வமே இல்லை. இந்த கருப்பண்ண சுவாமி கிட்ட போகும்போது ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பக்கம் உண்மை இருக்கணும், அவ்வளவுதான். உண்மை இல்ல அப்படின்னா கருப்பண்ண சாமி பக்கம் கூட திரும்பவே முடியாது. அவ்வளவு வலிமையான தெய்வம் கருப்பண்ண சுவாமி. எங்களை இவங்க ஏமாத்திட்டாங்க, அவங்க ஏமாத்திட்டாங்க, இவங்க எங்களுக்கு எதிராக குற்றம் செய்யறாங்க, கோர்ட்டு கேஸு வழக்கு, வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத பிரச்சனை, மாமனார் கொடுமை, மாமியார் கொடுமை, என்னை எல்லாரும் சேர்ந்து